வாகன இன்சூரன்ஸ் செய்யும்போது இந்த நாலு பொய்யான விஷயங்களை கண்டு ஏமாறாதீங்க. அதில் முதலாவது விஷயம் பொய்யான வாக்குறுதிங்க. அதாவது உங்கள் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஆல்ரெடி வண்டி டேமேஜில் இருக்குது, உங்களுடைய வண்டி டேமேஜாக இருந்தாலும் நான் பாலிசி போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அந்த பாலிசியை கிளைம் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ரெண்டாவது விஷயம், nil depreciation bumper to bumper insurance தவிர நீங்கள் எந்த ஒரு இன்சூரன்ஸ் வாங்கியிருந்தாலும் அதில் ஃபுல்லாக கிளைம் ஆயிரும் அப்படின்னு சொன்னால் நம்பாதீங்க. ஏன்னா ஃபுல்லாக கிளைம் ஆகிறது nil depreciation insurance bumper to bumper அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் மட்டும்தான் ஃபுல்லான கிளைம் வரும். மற்ற இன்சூரன்ஸுக்கு எல்லாமே தேய்மானங்கள் போக குறிப்பிட்ட சதவீதம் வரைக்கும் தான் கிளைம் வரும். அதனால் ஃபுல்லாக கிளைம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து நீங்கள் நம்பக்கூடாது. மூன்றாவது விஷயம், ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் பாலிசி போடுறீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிகள் ஃபோட்டோ இல்லாமல் பாலிசி போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஆன்லைனில் ஏறுறதுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகும். யாராவது உங்களுக்கு உடனே ஆன்லைனில் ஏறிடும், நீங்கள் எஃப்சி கொண்டு போகலாம், அந்த மாதிரி பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நம்பாதீங்க. அடுத்த பொய்யான வாக்குறுதி பார்த்தீங்கன்னா, ஆக்சிடெண்ட்டான வண்டிக்கு நீங்கள் ஆக்சிடெண்ட்டான சூழ்நிலையில் ஒரு முகவரை அணுகும்போது அவங்க ஆமாம் உங்களுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டு அந்த ஆக்சிடெண்ட்டை கிளைம் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. இது போன்ற பயனுள்ள இன்சூரன்ஸ் பதிவுகளுக்கு தொடர்ந்து எங்களது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணுங்கள். விழிப்புடன் இருங்க. Friends insurance, பொதுநலன் கருதி. நன்றி.